இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் மச்சான் ஆயிட்டோம்.
ஏன் எறும்பு கடிச்சு பிடிச்சாடா?
இல்லை மச்சான்,
நல்லா தாண்டா இருந்த சட்டிட்டில் கடிச்சு பிடிச்சாடா? என்னடா
என்கிட்ட ஒரு தங்கச்சி இருக்கு.
நீ ஏன் முயற்சி பண்ண வேண்டியதானே?
அது என் தங்கச்சிடா.
இங்கே வந்து டைலாக் பேசுடா. பீரோட துணி எடுத்து விடுங்க மச்சான், கரையா முச்சிடாம. எழுபத்தேழு மீட்ரு உள்ளே போய் பெல்ட்டுக்குள்ளே சிக்கி லாவுது வர்றேன்.
மச்சான்.
சொல்லுங்க மச்சான், உங்கள் தங்கச்சி இருக்கா?
என் தங்கச்சி இருக்கு.
ஆள் எப்படி மச்சான்?
ஆள் அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆள் அழகா இருக்குமா?
ம்,
மச்சான் இந்த மென்னந்தி கிராமத்துக்கு இந்த ஆத்தா வாசல்ல அந்த ஆத்துக்குள்ளே எனக்கு இப்படி நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல மச்சான். நெஞ்சு விரிஞ்ச மச்சான், நெஞ்சு விரிஞ்ச மச்சான், மயத்தை பிடுங்குற மச்சான். மச்சான்
உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆகணும். அந்த ஆத்துக்குள்ள நான் அம்மனமா ஓடணும்.
இன்னைக்கு ஓடாத மச்சான், ஒரு வாரம் கழிச்சு வா.
ஏன் மச்சான்? சரி.
முண்டை இங்கனே அரண்டு இங்கிட்டு ஓடிடுவேன் பயந்துக்கிட்டு.